Hello friends, welcome to Yusha family. இன்றைக்கி மார்னிங் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா ஸ்டார்ட் ஆச்சு. யுவா பாப்பாவை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு எல்லா வேலையும் சுறுசுறுப்பாக செஞ்சு முடிச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா என்னோடய ஃப்ரெண்ட் கால் பண்ணாங்க. என்னன்னு கேட்டாச்சுன்னா, ஃப்ரீயாக இருந்தால் வீட்டுக்கு வா, hair oil ப்ரிப்பேர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஓகே, நம்ம தான் எல்லா வேலையும் மார்னிங்கே முடிச்சிட்டோமே, போகலான்னு சொல்லிட்டு நானும் ஷானு பாப்பாவும் கிளம்பிட்டோம். அங்கே போனோடனே பார்த்தீங்கன்னா ஷானு பாப்பா நான் தான் பெல் அடிப்பேன்னு சொல்லிட்டு ஓடி போய் ஏறி பெல் அடித்தாங்க. என்னோட ஃப்ரெண்ட் வந்து டோர் ஓப்பன் பண்ணாங்க. அவங்க நேம் பார்த்தீங்கன்னா சித்ரா. அவங்க கூட இன்னொரு ஃப்ரெண்டும் வந்திருந்தாங்க ஆயில் ப்ரிப்ரேஷனுக்காக. இவங்க வீட்டுக்கு போனால் நம்மளை welcome பண்ணுறதே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக பண்ணுவாங்க. வந்துட்டல அவ்வளோ வா வா அப்படிங்கிற மாதிரி. எப்போவும் நாங்கள் எல்லாரும் ஒன்றா சேர்ந்தாவே ஒருத்தர் ஒருத்தர் கிண்டல் பண்ணிக்கிட்டு ரொம்ப ஜாலியாக டைம் போகும். இன்னொரு ஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா சிரிச்ச முகத்தோட வாங்க வாங்க உக்காருங்கன்னு கூப்பிட்டாங்க. வேற எதுக்கும் இல்லைங்க, உட்கார வச்சு எப்படியெல்லாம் கலாய்க்கலான்னு சொல்லிட்டு தான். எல்லாரையும் அவங்க கிண்டல் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. ஆனால் லாஸ்ட் எல்லாரும் சேர்ந்து அவங்கள கலாய்ச்சி விட்ருவோம். கொஞ்ச நேரம் உட்காந்து கதையெல்லாம் பேசிகிட்டு இருந்தோம். பேசி முடிச்சுட்டு hair oil ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு என்னென்ன வேணும்னு சொல்லிட்டு எடுக்கிறதுக்கு கிளம்பிட்டோம். பக்கத்து வீட்டில் மருதாணி செடி வெட்டி போட்டிருக்கிறதா சொன்னாங்க. ஓகே, hair oil ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு மருதாணி தேவைப்படும் இல்லைங்களா, அதனால அந்த கொம்பை எடுத்துகிட்டு வந்துட்டு நமக்கு தேவையான அளவுக்கு மருதாணி எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு போனோம். நான் பாகுபலிடா ஒரே கையில் கொம்பை இழுத்துருவேன்னு சொல்லிட்டு இழுக்க ட்ரை பண்ணாங்க. ஆனால் குச்சி உடச்சிட்டு கீழே விழ பார்த்தாங்க. இவங்க கூட எப்பயுமே ஒரே ஃபன்னு தாங்க. எனக்கு யாரோட உதவியும் தேவையில்லை, நீங்களாம் சும்மா கூட வந்தால் போதும்னு சொல்லிட்டு அவங்களே ஒரே கையிலே அதை இழுத்துக்கிட்டு ஒரு வழியாக வீடு வந்து சேர்ந்துட்டாங்க. எல்லாருமா சேர்ந்து மருதாணி இலையை பறிக்க ஆரம்பிச்சிட்டோம். மருதாணி கொம்பில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே காய் இருந்தது. இந்த காயை பறித்து காய வச்சு நம்ம சாம்பிராணியில் வீட்டுக்கு பூஜை பண்ணும்போது யூஸ் பண்ணோம்னா வீடு ஃபுல்லாகவே பாசிட்டிவ் எனர்ஜியாக இருக்கும்னு சொல்லி சொன்னாங்க. அதனால இலையோடு சேர்த்து காயும் பறிச்சிட்டு இருந்தோம். இந்த ரெண்டு குட்டி பாப்பாவும் பார்த்தீங்கன்னா நாங்களும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு இலையாக பறிச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் ஒரு ஒரு இலைக்கும் ஒரு ஒரு ரவுண்டு சுற்றி போய் கவரில் போட்டு அவங்க ஒரு ஃபன் பண்ணிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா போர் அடிக்குதுன்னு விளையாடி போயிட்டாங்க. விளையாட போன இடத்துல க்யூட்டாக சண்டையும் போட்டுக்கிட்டாங்க. இன்னொரு பாப்பா கை வாங்கினதும் ஷான்வி பாப்பா எனக்கு எதுக்குடா வம்பு, திரும்பவும் போய் நான் ஓடியே விளையாடுறேன்னு சொல்லிட்டு திரும்பவும் ஓடி விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் பாட்டு எங்கள் வேலையை பார்த்துட்டு இருந்தோம். எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் அவங்க பாட்டு ஜாலியாக விளையாடிட்டு இருந்தாங்க. ஒரு வழியாக மருதாணியெல்லாம் பறித்து முடிச்சாச்சுங்க. நான் சொன்ன மருதாணி கொட்டை இதுதான். பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி காஞ்சி தான் இருக்குது. இன்னும் நல்லா நம்ம காய வச்சு அரைச்சி பொடி பண்ணிட்டோம்னா நான் சொன்ன மாதிரி சாம்பிராணியில் யூஸ் பண்ணிக்கலாம். மருதாணியும் தேவையான அளவுக்கு பறிச்சாச்சு. ரெண்டு பாப்பாவும் பார்த்தீங்கன்னா நித்திய கல்யாணி பூ வச்சுக்கிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றி க்யூட்டாக கொடுத்துட்டு இருந்தாங்க. இதை முடிச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு பின்னாடி இருக்க முருங்கை மரத்தில் போயிட்டு முருங்கை இலையும் பறிச்சுட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு அங்கே போனோம்.
மரம் கொஞ்சம் ஹைட்டாக இருந்ததுனால இலை பறிக்கிறது கொஞ்சம் சிரமமாக தான் இருந்தது. இருந்தாலும் எட்டி பிடிச்சி ஓரளவுக்கு தேவையான இலையும் பூவும் பறிச்சிட்டு இருந்தாங்க. இந்த கேப்பில் பார்த்தீங்களா என்னோடய ஃப்ரெண்டு, அடடா வீட்டுக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய மரம் இருக்கா, இது தெரியாமல் போச்சே, இத்தனை நாளாக நான் முருங்கைக்காவை காசு கொடுத்து வாங்கிட்டேனேன்னு க்யூட்டாக ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதை முடிச்சுட்டு பக்கத்துலேயே செம்பருத்தி செடி இருந்தது. ஓகே, செம்பருத்தி இலையும் செம்பருத்தி பூவும் அறுத்துட்டு போயிடுவோம்னு சொல்லிட்டு அங்கே போய் அதையும் பறிக்க ஆரம்பிச்சிட்டோம். எல்லாருமா சேர்ந்து கதை பேசிக்கிட்டே ஒரு வழியாக மடமடன்னு தேவையான அளவுக்கு பறித்து முடிச்சாச்சு. அறுத்த பூ இலையெல்லாம் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்து சேர்ந்தாச்சு. அப்புறம் இன்னும் என்னடா தேவை அப்படின்னா வேப்பிலை தேவைப்பட்டது. வீட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா எங்கேயுமே வேப்ப மரம் இல்லை. ஓகே, வேப்ப மரம் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே தேடி போகலான்னுட்டு அடுத்த தெருக்கு போனோம். இன்றைக்கி கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா செம்ம வெயிலுங்க. போன வாரம் வரைக்கும் ஒரே குளிராக இருந்தது, அப்பப்போ மழையும் பெஞ்சது. இந்த வாரம் ஸ்டார்டிங்லேருந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான வெயிலாக இருக்குது. வீட்டிலேருந்து கிளம்பி 5 நிமிஷம் தான் ஆச்சு. அதுக்குள்ளே அடிக்கிற வெயிலுக்கு வேர்வையே வர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு வழியாக தேடி வேப்ப மரத்தை கண்டுபிடிச்சிட்டோம். ஆனால் அது பார்த்தீங்கன்னா சுவருக்கு அந்த பக்கமாக உயரத்தில் இருந்தது. எப்படிடா இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் போய் பார்த்தோம். பக்கத்தில் போனால் அங்கே ஒரு கருவேப்பிலை செடி இருந்தது. ஓகே, நமக்கு கருவேப்பிலையும் தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கிறத அறுத்துக்கிட்டு, என்னதான் நம்ம வீட்டில் வச்சு தண்ணி ஊற்றி வளர்த்துனா கூட இந்த கருவேப்பிலை செடி இவ்வளோ செழிப்பாக வளராதுங்க. இங்கே அவ்வளோ அழகாக வளர்ந்துருந்தது. ஓசியில் கிடைச்சா சும்மா விடுவோமான்ற மாதிரி இவ்வளோ அழகாக இருக்கே செடி, ஆட்டை போட்டு நம்ம வீட்டில் நட்டுற வேண்டியது தான் அப்படின்னாங்க என்னோடய ஃப்ரெண்டு. அதை முடிச்சுட்டு அப்படியே நம்ம வேப்பிலைக்கு வருவோங்கிற மாதிரி மேலே அண்ணாந்து பார்த்தா அது எட்டவே இல்லைங்க. சரி, ஏதாவது நமக்கு தெரிஞ்ச வித்தையெல்லாம் காமிச்சு ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஏறி குதிச்சு எதேதோ பண்ணோம். ஆனால் எந்த வித்தையும் வேலைக்கு ஆகலைங்க. ஆனாலும் விட்டுட்டு போக முடியாதே, கண்டிப்பாக வேணுமே அப்படின்ட்டு சுவரை பிடிச்சி ஏறி ஏதோ கை கெட்டினதை மட்டும் பிடிச்சி இழுத்து பறிச்சுக்கிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். அங்கேருந்து போகும்போது பார்த்தீங்கன்னா தேடி போனது குறுக்கே வந்துச்சுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி குட்டி குட்டியாக துளசி செடியெல்லாம் இருந்துச்சு. ஓகே, இதுவும் நமக்கு தேவையேன்னு சொல்லிட்டு அதுவும் பார்த்து பார்த்து எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். துளசி செடி வீட்டில் வச்சா நல்லதாச்சு, அப்படியே நாமளும் 2 எடுத்துப்போன்னு சொல்லிட்டு வேரோட பிடுங்க சொல்லிட்டேன். ஓகேடா சாமி, தேடி வந்ததெல்லாம் ஒரே இடத்துலேயே கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பலான்னு போனோம். போன மாதம் பார்த்தீங்களா அந்த ஏரியாவில் ஒரே பச்சை பசேன்னு சூப்பராக இருந்தது, கண்ணுக்கு பார்க்கவே ரொம்ப அழகாக. இப்போ பார்த்தா எல்லாம் அடிக்கிற வெயிலுக்கு காஞ்சி போய் இருக்குது. வர வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு மாங்காய் மரம் இருந்தது. சீசன் வேறு ஸ்டார்ட் ஆயிடுச்சு இல்லைங்களா, ஃபுல்லாகவே பிஞ்சு இருந்தது. ஓகே, திருட்டு மாங்காய் தானே ருசிக்கும், ஆட்டையை போட்டுடலாமான்னு யோசிச்சோம். ஆனால் பார்த்தா பிஞ்சாக இருக்கே வேண்டான்னு சொல்லிட்டு அங்கேருந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். எல்லாம் முடித்து ஒரு வழியாக வீட்டுக்கு வந்து சேர்ந்தாச்சுங்க. hairoil ப்ரிப்ரேஷனுக்காக இன்றைக்கி நம்ம எடுத்தது பார்த்திங்கன்னா செம்பருத்தி, துளசி இலை, கருவேப்பிலை, வேப்பிலை, மருதாணி, தாமரைப்பூ இதழ் காஞ்சது, அது ஆல்ரெடி வீட்டிலே இருந்தது, செம்பருத்தி பூ, கற்பூரவள்ளி, அப்புறம் பார்த்திங்கன்னா முருங்கைப்பூ, முருங்கை இலை. இது எல்லாத்தையும் எடுத்து நிழல்லையே நல்லா 2 நாளைக்கு காய வச்சதுக்கப்புறம் தான் நம்ம hairoil ப்ரிப்ரேஷனுக்கு யூஸ் பண்ண முடியும்னு என் ஃப்ரெண்டு சொன்னாங்க. இந்த வேலையெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது 2 குட்டி பாப்பாவும் பாட்டை போட்டு விட்டுட்டு செமையாக டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. எங்களை பார்த்ததும் நான் ஷாக் ஆயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி ரியாக்ஷனை கொடுத்தாங்க. இந்த குட்டீஸுங்களோட ஆல்வேஸ் ஃபன்னு தாங்க.
ஆயில் ப்ரிப்பேர் பண்ண இன்னும் கொஞ்சம் இன்க்ரீடியன்ட் தேவைப்பட்டது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா பச்சை மஞ்சள், காட்டு நெல்லிக்காய், சின்ன வெங்காயம், பூண்டு, அப்புறம் இஞ்சிங்க. 2 நாள் நல்லா காய வச்சு அந்த இலைங்கெல்லாம் போட்டு மிக்சி ஜாரில் அரைக்க ஆரம்பிச்சாச்சு. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது அப்படியே வானலில் 2 லிட்டர் எண்ணெய்க்கு தாங்க இப்போ நம்ம ஆயில் செய்ய போகிறோம். ஸோ அப்படியே மிதமான சூடு ஆகிற மாதிரி நம்ம சிம்மில் வச்சு எண்ணெயை காய வைக்க ஆரம்பிச்சாச்சு. இந்த இலையெல்லாம் அரைச்சி பொடி பண்ணிவிட்டு அப்படியே இந்த மஞ்சள், காட்டு நெல்லிக்காய், வெங்காயம், பூண்டுமும் சேர்த்து அரைச்சி எடுத்தாச்சு. எண்ணெய் சூடாயிடுச்சா அப்படின்னு செக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம அரைச்சி வச்சதெல்லாம் ஒன்று ஒன்றா ஆட் பண்ணி மெதுவாக கலக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எண்ணெயில் போட்டு பொங்கின உடனே பக்கத்தில் இருக்கவங்களாம் 2 அடி பின்னாடி ஓடிட்டாங்கங்க எங்களை விட்டுட்டு, எங்கே மேலே தெரிச்சிருமோன்னு சொல்லிட்டு. ஆனால் நல்ல வேலையாக அந்த மாதிரி எதுவும் ஆகலை. நல்லா கொதிச்சு வர அரைச்சி வச்ச மஞ்சள், இஞ்சி பூண்டு அதையும் போட்டு நல்லா கலக்கி விட்டாச்சு. ஒரு 20 நிமிஷம் தாங்க நல்லா கலந்தாச்சு. அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு சூடார ஒரு நாள் ஃபுல்லாக விட்டுறலாம். அவ்வளோதாங்க. அடுத்த நாள் கொஞ்சம் கொஞ்சமாக வடியில் எடுத்து போட்டு அமுத்தி நல்லா ஃபில்டர் பண்ணி ஆயில் எடுத்தாச்சு. இதை முடிய 2லேருந்து 3 மணி நேரம் ஆயிடுச்சிங்க. ஃபஸ்ட் டைம் எடுத்த ஆயில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கிளியராக இல்லை. ஸோ எகைன் திரும்ப நம்ம ஒயிட் கிளாத்தில் போட்டு திரும்பவும் ஃபில்டர் பண்ணி எடுத்த ஆயில் நல்லா கிளியராக வந்துச்சுங்க. எல்லாம் முடிஞ்சு ஒரு செம்மையான hair oil ரெடி ஆயிடுச்சுங்க. இதை நம்ம 6 மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம், கெட்டு போகாது. இந்த ஆயிலை நம்ம அப்படியே யூஸ் பண்ணாலும் ஓகே, இல்லாட்டி கோகோனட் ஆயிலில் கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணாலும் நல்ல ரிசல்ட் இருக்கும். இவ்வளோ ப்ராசஸ் பண்ணுற வரைக்கும் இத்தனை நாளும் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனீங்களான்னு யோசிப்பீங்க. ஆமாங்க போனேன். ஏன்னா என் ஃப்ரெண்டு வீடு வேறு எங்கேயும் இல்லைங்க. என் வீட்டு கதவு திறந்தா எதிர்த்தாப்புல இருக்கிறது தான் என்னோடய ஃப்ரெண்டு வீடு. இந்த ட்விஸ்ட்டை நீங்கள் எதிர்பார்த்துருக்க மாட்டீங்கல்ல. எங்களோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.